பாக்கியலட்சுமி சீரியல்ல இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ செழியன் ஜெனி கிட்ட போயிட்டு, என்ன ஜெனி, என்ன என் மேலே நீ சந்தேகப்படுறியா? திரும்ப நான் மாலினி கூட பேசிட்டு இருக்கோன்னு நீ நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டு ஜெனி இருந்துட்டு, இல்லை செழியன், நான் இதுக்கு முன்னாடி தான் எல்லாமே விஷயத்தையும் நம்பிட்டு இருந்தேன். இனிமே நான் ஒரு சில விஷயத்துல உன்னை நம்ப மாட்டேன். அதனால தான் உன்னுடைய ஃபோன் எல்லாமே எடுத்து நான் செக் பண்ணி பார்த்தேன். என்ன நீ என்ன சந்தேகப்படுறியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து பாக்கியா இருந்துட்டு, என்ன திரும்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்களா? என்னதான் உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை? வாங்க கீழே சாப்பிட போலாம் அப்படின்னு பாக்கியா கூப்பிடுறாங்க. இப்போ ஜெனி இருந்துட்டு, இங்க பாருங்க ஆண்டி, நான் செலினோட போனை பார்க்க கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க போல. இப்போ ஜெனி சொன்னதே கேட்டு பாக்கியா இருந்துட்டு, இங்க பாருமா ஜெனி, என்னவோ செழியன் தெரியாம ஒரு தவறு செஞ்சிட்டான். அதுக்காக நீ திரும்ப அதே மாதிரி தவறு செய்வான்னு நீ நினைக்க வேணாமா? செழியன் இப்ப திருந்திட்டான் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இதை கேட்டு ஜெனியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இனி வரப்போற எபிசோட்ல இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. Thank you.